அனைவருக்கும் வணக்கம் வைனத்தேயாவின் கதை நேரம் நா பார்த்தசாரதியின் மணி பல்லவம் அத்தியாயம் இருபத்தி ஒன்று மணிமார்பனுக்கு பதவி சுரமஞ்சிரையும் வசந்தமாலையும் சில கணங்கள் ஒன்றும் பேசிக்கொள்ள தோன்றாமல் அப்படியே திழித்து போய் நின்றார்கள் ஊசி கீழே விழுந்தாலும் ஓசை பெரிதாக கேட்கும்படியானதொரு நிசப்தம் அப்போது அந்த அலங்கார மண்டபத்தில் நிலவியது மோனத்தை கலைத்து முதலில் பேச்சை தொடங்கியவள் வசந்தமாலைதான் மெல்லிய குரலில் தலைவியை நோக்கி கேட்கலானாள் அவள் அது ஏனம்மா அப்படி செம்மஞ்சு எல்லாம் வாரி இறைத்து வீணாக்கினீர்கள் திரைக்கு அப்பால் நின்று ஒட்டு கேட்டது யாரென்று தெரிந்து கொண்டிருக்க வேண்டுமானால் மெல்ல நடந்து போய் திரையையே விலக்கி பார்த்திருக்கலாமே அப்படி பார்த்திருந்தால் ஒட்டு கேட்பவர்களுக்கும் ஒரு பாடம் கற்பித்திருக்கலாமே போடி அசட்டு பெண்ணே பிறர் நாகரீகமாக நமக்கு செய்கிற பிழைகளை கண்டுபிடித்து தீர்வு காண முயலும் போது நாமும் நாகரீகமாகவே நடந்து கொள்ள வேண்டும் முன் யோசனை இல்லாமல் திடீரென்று போய் திரையை திறந்துவிட்டு நாம் முற்றிலும் எதிர்பாராத ஆள் அங்கு நிற்பதை காண நேர்ந்துவிட்டால் நமக்கும் வேதனை அவருக்கும் வேதனை ஒருவேளை திரைக்கு அந்த பக்கம் நிற்பவர் நீயும் நானும் பாடம் கற்பிக்க முடியாதவராக இருக்கலாம் பார்த்தபின் ஐயோ இவராயிருக்கும் என்று தெரிந்திருந்தால் இப்படி அநாகரிகமாக திறந்து பார்த்திருக்க வேண்டாமே என்று தவிக்கவும் நேரிடுமல்லவா அதெல்லாம் சரிதான் அம்மா ஆனால் செம்பஞ்சு குழம்பை வீணாக்கி விட்டீர்களே என்றாள் வசந்த மாலை ஆ அப்படி கேள் வசந்தமாலை அதில் தான் ரகசியமே அடங்கியிருக்கிறது இந்த செம்பஞ்சு குழம்பு இரண்டு நாட்களுக்கு சிவப்புக்கரை அழியாதென்று உனக்கு தெரியுமோ இல்லையோ என்று சுரமஞ்சரி இதழ்களில் இளநகை அரும்ப கேட்டவுடன் தான் வசந்த மாலைக்கு தன் தலைவியின் தந்திரம் புரிந்தது சமயத்துக்கும் சந்தர்ப்பத்துக்கும் ஏற்ற விதத்தில் புத்தி கூர்மையுடனும் தந்திரமாகவும் சுரமஞ்சிரி அந்த செயலை செய்திருக்கிறார் என்பதை விளங்கிக் கொண்டபோது தன் தலைவியின் நுண்ணுணர்வை வசந்தமாலையால் வியந்து போற்றாமல் இருக்க முடியவில்லை வசந்த மாலை வா போய் பார்க்கலாம் சற்றுமுன் கொண்டிருந்தார்களே அந்த ஓவியத்தில் அவர்கள் ஏதாவது மாறுதல் செய்திருக்கிறார்களா என்று பார்க்கலாம் என்று கூறி தன் தோல்வியையும் உடன் அழைத்து கொண்டு சித்திரசாலைக்குள் புகுந்தாள் சுரமஞ்சலி வண்ணம் குழைத்து வனப்பு வனப்பாய் வகை வகையாய் தீட்டி வைக்கப்பட்டிருந்த உயிரோவியங்கள் நிறைந்த அந்த சாலையில் நடை ஓசையும் கேட்காமல் மெத்தென்ற பட்டுக்கம்பள விருப்பின் மேல் நடந்து போய் இளங்குமரனின் படத்துக்கு முன் ஆவலுடன் நின்றார்கள் அவர்கள் என்ன மாறுதல் நேர்ந்திருக்கிறதென விரைந்து அறியும் விருப்பத்துடனும் தன் கூறிய நோக்கால் அந்த படத்தின் ஒவ்வொரு பகுதியாக உற்று பார்த்து கொண்டு வந்தாள் சுடமஞ்சரி ஆனால் அவளையும் முந்திக் கொண்டு தோழிப்பெண் அந்த மாறுதலை கண்டுபிடித்து விட்டாள் அம்மா படத்தை வரைந்து வாங்கி இங்கே கொண்டு வந்து வைத்தபோது இதோ இந்த கருப்பு புலி இல்லை இது புதிதாக தீட்டப்பட்டதாக தோன்றுகிறது என்று படத்தில் இளங்குமரனுடைய கழுத்தில் வலது பக்கத்து சரிவில் மச்சம் போல் சுழிக்கப்பட்டிருந்த கருப்பு புள்ளியை தொட்டு காட்டினாள் வசந்த மாலை சுரமஞ்சிரியும் அதை பார்த்தாள் அந்த மாறுதல் புதிதாகத்தான் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அவள் உணர்ந்தாள் ஓவியன் மணிமார்பன் படத்தை முடித்துக் கொடுத்தபோது போது அந்த கருப்பு மச்சம் குமரனின் கழுத்தில் வரையப்பெறவில்லை என்பது அவளுக்கு நன்றாக நினைவிருந்தது கருணாவர் பழம்போல் உன் கழுத்தில் வலது பக்கத்து சரிவில் எத்தனை அழகான மச்சம் இருக்கிறது பார்த்தாயா என்று தந்தையார் பிற்பகலின் போது மாளிகை தோட்டத்தில் இளங்குமரனுக்கு அருகில் போய் உற்று நோக்கிக் கொண்டே கேட்ட கேள்வியை இப்போது மீண்டும் கொண்டு வந்து சிந்திக்கலானாள் சுரமஞ்சரி படத்தின் அழகை இந்த கரும்புள்ளி ஓரளவு குறைத்து காட்டும் என்பது தந்தையாருக்கும் ஓவியனுக்கும் தெரியாமலா போயிற்று தெரிந்து கொண்டே இந்த மாறுதலை செய்திருக்கிறார்கள் என்றால் இதன் அந்தரங்க நோக்கம் என்ன தொழில்நிலையம் தெரிந்த ஓவியன் இப்படி செய்து ஓவியத்தை கவர்ச்சியற்றதாக்க துணிந்தது ஏன் அவர் கழுத்திலிருந்த மச்சம் ஓவியத்திலும் இருந்துதான் ஆக வேண்டும் என்கிற அவசியம் என்ன என்று சுரமஞ்சரி ஆழ்ந்த சிந்தனைகளால் மனம் குழம்பினாள் இன்னதென்று விளங்காவிட்டாலும் இதில் ஏதோ சூது இருக்க என்பது போல் அவள் உள்ளுணர்வே அவளுக்கு கூறியது தன் மேலும் அவருக்கு மிகவும் வேண்டியவரான நகைவேழம்பர் என்ற ஒற்றை கண் மனிதர் மேலும் பலவிதமான சந்தேகங்கள் அவள் மனதில் எழுந்தன அந்த இரண்டு நாள் பழக்கத்தில் இளங்குமரனின் அவ்வளவு அன்பும் பரிவும் தன் மனதுக்கு எப்படி உண்டாயிற்று என்பதை நினைத்தால் அவளுக்கே விந்தையா இருந்தது இளங்குமரன் அவளைப் போல் ஒரு பெண்ணின் மனதில் எழும் மென்மையான உணர்வுகளுக்கு உரிய மதிப்போ நெகிழ்ச்சியோ அளிக்கத் தெரியாத இருந்தான் எடுத்தெறிந்து அலட்சியமாய் பேசினான் தன்னுடைய விழிகளிலும் இதழ்களிலும் உள்ளத்திலும் அவனுக்காக நிகழும் குறிப்புகளோடு அவள் அருகே நெருங்கி நின்ற போதெல்லாம் அவனதை புரிந்து கொண்டு குழையும் மென்மை தன்மை இல்லாமலே விலகி விலகிச் சென்றிருக்கிறான் ஆயினும் விலக விலக அவரைப் பற்றி நெருக்கமாக நினைக்கத்தான் அவளால் முடிந்தது அவனை நினைக்கும் ஆற்றல் அவள் மனதுக்கு வரவில்லை தான் பேரார்வத்தோடு ஒவ்வொன்றாக தனக்கு அவன் செய்த அலட்சியங்களை நினைத்து பார்த்தும் அவளால் அவனை வெறுக்க முடியவில்லை அந்த அலட்சியங்களின் கம்பீரத்தினாலேயே அவன் மீது பரிவும் கவர்ச்சியும் அதிகமாயிற்று அவளுக்கு நிமிர்ந்து நிற்கும் அவனது திமிர் நிறைந்த தோற்றமும் படந்து விரிந்த மார்பும் செம்பொன் நிறம் கிளரும் சுந்தரமணி தோள்களும் கண் நினைந்து தோன்றும் அழகு முகமும் நினைவில் தோன்றி தோன்றி இவற்றையும் இவற்றுக்கு உரியவனையும் நீ இழக்கலாகாது பெண்ணே இவனைப் பற்றி நினைப்பதே இன்பம் இவனைப் பற்றி தவிப்பதே பெருமை இவனால் அலட்சியப்படுத்தப் பெறுவதை ஏற்பதிலும் கூட இன்பம் இருக்கிறது என்று சுரமஞ்சிரியை இயங்க செய்திருந்தன ஆசைகளுக்கு ஆசைப்படாமல் ஆசைகளை ஆசைப்பட வைக்கும் ஏதோ ஒரு தனித்தன்மை அவனிடம் இருந்து அவளை கவர்ந்து ஆட்சி புரிந்தது எதற்கும் அசிந்து கொடுக்காத அந்த மனித தன்மையை தன் சிரிப்புக்கும் சிங்கார விழிப்பார்வைக்கும் அசைத்து பார்க்க வேண்டும் என்று உள்ளூர உறுதி கொண்டிருந்தது அவள் மனம் இந்த கவர்ச்சி காரணமாகத்தான் இளங்குமரன் மேல் அவளுக்கும் பெரும் பரிவு ஏற்பட்டிருந்தது இதை எனக்கு கொடுத்து விடுவதனால் நீங்கள் பெருமைப்பட இடம் இருக்கிறது ஆனால் இதை உங்களிடம் இருந்து வாங்கிக்கொள்வதனால் நான் பெருமைப்பட்டு கொள்ள சிறிதாவது இடம் இருக்கிறதா என்பதுதான் என் சந்தேகம் என்று கடற்கரையில் அன்று முனை மழுங்கி தனியாக முரட்டு திமிரோடு பேசிய அதே வாயிலிருந்து சுரமஞ்சரி உன்னிடம் இருந்து எதை வாங்கிக்கொண்டாலும் கொண்டாலும் எனக்கு பெருமைதான் கற்பனை பிறக்கும் உன் கவிதை நயனங்களில் ஒரு பார்வை கிடைத்தாலும் அதை பெருமையாக ஏற்றுக்கொள்வேன் மோகம் பிறக்கும் உனது செவ்விதழ்களின் ஒரு மென்முருவல் கிடைத்தாலும் பெருமையோடு ஏற்றுக்கொள்வேன் என்ற வார்த்தைகளை என்றாவது ஒரு நாள் வரவழைத்து பார்த்துவிட வேண்டும் என்ற வேட்கையோடு கூடியதொரு வைராக்கியம் அவள் மனதில் முளைத்திருந்தது இளங்குமரனின் ஓவியத்தில் செய்யப்பட்டிருந்த அந்த சிறு மாறுதலை கண்டு செந்தையில் ஆண்டிருந்த தன் தலைவியை நோக்கி வசந்தமாலே கூறலானாள் இந்த மாறுதல் ஏன் செய்யப்பட்டது என்பதைப் பற்றி உங்கள் தந்தையாரிடம் நேருக்கு நேர் நின்று கேட்டு தெரிந்து கொள்வது முடியாத காரியம் ஆனால் அந்த ஓவியனை கண்டுபிடித்து கேட்டு பார்த்தால் ஒருவேளை காரணம் தெரியலாம் வசந்த மாலை இதை பற்றி எப்படி முயன்று யாரிடம் இருந்து உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அப்படி தெரிந்து கொள்ள என்னால் முடியும் நீ பேசாமலிரு உனக்கு ஒன்றும் தெரிந்தது போல் பிறரிடம் காட்டிக்கொள்ளவே வேண்டாம் இவையெல்லாம் உனக்கும் எனக்கும் மட்டுமே தெரிந்த செய்திகளாக இருக்க வேண்டும் என்று தோழிக்கு வற்புறுத்தி எச்சரிக்கை செய்து அங்கிருந்து அவளை அழைத்துக்கொண்டு புறப்பட்டார் சுரமஞ்சலி அப்படி வசந்தமாலையும் சுரமஞ்சரியும் சித்திரசாலையிலிருந்து வெளியேறிய அதே நேரத்தில் நிலா முற்றத்திலிருந்து கீழிறங்கிய வானவள்ளியும் உடனிருந்த பெண்களும் எதிரே வந்து சேர்ந்தார்கள் இவர்கள் யாரிடமும் இங்கு நடந்தது பற்றி பேச்சு மூச்சு காட்டாதே என்பதை மறுபடியும் கண்களின் பார்வை குறிப்பாலேயே தோழிக்கு வற்புறுத்தினாள் சுரமஞ்சரி நீ உடனே திரும்பி வந்துவிடப் போகிறாய் என்று நாங்களெல்லாம் நிலா முற்றத்தில் காத்திருந்தோம் சுரமஞ்சரி நீ வருகிற வழியாயில்லை இல்லை நேரமும் ஆகிவிட்டது உன்னையும் அழைத்துக் கொண்டு உண்பதற்கு போகலாம் என்று கீழே இறங்கி வந்து விட்டோம் தந்தையார் நம்மை எதிர்பார்த்து உண்ணாமல் காத்து கொண்டிருப்பார் வா போகலாம் என்று உணவுக்கு அழைத்தாள் வானவல்லி உடனே எல்லோரும் மாளிகையின் கீழ்ப்பகுதியை நோக்கி உண்பதற்கு புறப்பட்டு சென்றார்கள் அந்த பெரு மாளிகையின் உணவு கூடத்தில் பணியாரங்களின் நறுமணமும் அறுசுபை உண்டிகளின் மணமும் கலந்து பரவிக்கொண்டிருந்தன நெய்யின் கமகமப்பும் பால் நன்றாக வற்றக்காயும் முருகிய வாசனையும் அந்த பக்கமாக வேறு காரியமாய் வர நேர்ந்தவர்களுக்கு கூட உண்ணும் ஆசையை உண்டாக்கி கொண்டிருந்தன சுரமஞ்சரியும் வானவல்லியும் வசந்தமாலை முதலிய மற்ற பெண்களும் உணவு கூடத்துக்குள் நுழைந்தபோது அங்கே ஏற்கனவே தந்தையாரும் நகை வேழம்பரும் ஓவியன் மணிமார்பரும் உண்பதற்கு சித்தமாக வந்து உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள் இன்னும் ஒரு பக்கமாக பெண்கள் உட்காரும் வரிசையில் சுரமஞ்சரியன் அன்னையும் மாளிகையை சேர்ந்த நற்றாய் செவிலித்தாய் முதலிய முது பெண்டிர்களும் அமர்ந்திருந்தார்கள் இந்த இளம் பெண்களின் கூட்டம் உள்ளே நுழைந்தவுடன் நெய்யும் பாலும் பனியாரமும் பல்சுவை மனம் பரப்பி கொண்டிருந்த உணவுக்கூடத்தில் மல்லிகை மனமும் கூந்தலில் பூசிய தைல மணமும் வேறு பல மென் மனங்களும் புதிதாக எழுந்து உணவு மனங்களோடு கூடி கலந்தன தந்தையார் சுரமந்திரி முதலியவர்களை முகமலர்ச்சியோடு உற்சாகமாக வரவேற்றார் வாருங்கள் பெண்களே இன்று நமது மாளிகையில் நலபாகமே செய்திருக்கிறார்கள் இந்திர விழா உற்சாகத்தில் சமயக்காரர்கள் தங்கள் அற்புத திறமையை காட்டியிருக்கிறார்கள் இனிமேல் நாம் நமது உண்ணும் திறமையை காண்பிக்க வேண்டியதுதான் ஆகா நமது மாளிகை உணவை பற்றியா இப்படி சொல்கிறீர்கள் அப்பா என்ன அதிசயம் என்னால் நம்பவே முடியவில்லை ஏதாவது கைதவறி செய்திருப்பார்கள் அது நன்றாக தொலைத்திருக்கும் நம் மாளிகை திறமையையும் உற்சாகத்தையும் காட்டுவார்கள் அவர்கள்தான் இந்த மாளிகைக்குள் நுழையும் முன்பே அத்தகைய திறமையையும் உற்சாகத்தையும் எங்கோ தொலைத்துவிட்டு வந்து சேர்ந்திருக்கிறார்களே அப்பா என்று வானவல்லி வம்பு பேச்சை தொடங்கினாள் அவள் கூறி முடித்ததும் பெண்களின் கிண்கிணி சிரிப்புகள் அந்த கூடத்தில் அலையலையாய் ஒளிபரப்பி அடங்கின சுரமந்திரியையும் வசந்த மாலையையும் தவிர மற்றவர்கள் யாவரும் இந்த நகைச்சுவை மகிழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள் வானவல்லி ஆகியோரின் அன்னையும் இந்த மகிழ்ச்சியில் கலந்து கொண்டாள் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை பெண்ணே நம் மாளிகை சமையற்காரர்களை பற்றி நீ வேண்டுமென்று மிகைப்படுத்தி குற்றம் சொல்கிறாய் எப்போதாவது கொஞ்சம் உப்பை கூட போட்டிருப்பார்கள் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்ற பழமொழி இருக்கிறதல்லவா நமது மாளிகையில் உண்டு சென்றவர்கள் நீண்ட காலம் நம்மை நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் அப்படி நம்மை நினைப்பதற்காகவே அவர்கள் நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்றும் தான் நமது சமையற்காரர்கள் இப்படி உப்பை அதிகமாக போடுகிறார்கள் போலிருக்கிறது என்று அன்னை கூறிய போது சிரிப்பொலி முன்னை காட்டிலும் பெரிதாக எழுந்தது நகை வேழம்பரும் சேர்ந்து கொண்டு சிரித்தார் அந்த மனிதரின் ஒற்றை கண்ணோடு கூடிய முகத்துக்கு சிரிப்பு நன்றாயில்லை பேய் சிரிக்கிறார் போல் விகாரமாக இருந்தது செம்மையில்லாத கெட்ட கண்ணாடியில் முகம் பார்த்தது போல் சிரிக்கும் போது பூத பயங்கரம் காட்டியது நகைவேழம்பரின் முகம் குறும்பக்காரியான வானவல்லி மேலும் அந்த வம்பு பேச்சை வளர்த்தாள் நீ சொல்வதை நான் அப்படியே ஒப்புக்கொள்ள முடியாதுமா ஏனென்றால் காவிரி பூம்பட்டினத்து கடற்கரையில் உப்பு காய்ச்சும் உப்பளங்கள் நிறைய இருக்கின்றன என்ற செய்தியை நம் மாளிகை உணவு மூலமாகத்தான் மிக பலர் தெரிந்து கொள்ள நேர்ந்திருக்கிறது அப்பாவை தேடி எத்தனையோ கடல் கடந்த தேசங்களில் இருந்து பெரிய வணிகர்கள் சிற்றரசர்கள் எல்லாம் நம் மாளிகைக்கு வந்து தங்கி சென்றிருக்கிறார்கள் அவர்கள் எல்லோரும் முதன்முறையாக இங்கு உணவு உண்டு முடிந்தவுடன் அப்பாவை கேட்டிருக்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா உங்கள் நகரத்தில் நிறைய உப்பளங்கள் இருக்கின்றனவோ என்பதுதான் நான்கு நாட்களுக்கு முன் ரத்தின வந்திருந்த வைர வணிகர் கூட இதே கேள்வியைத்தானே கேட்டார் என்று தன் அன்னையிடம் வேடிக்கையாக கூறினாள் வானவெள்ளி இப்படியே சிரிப்பும் கலகலப்புமாக உற்சாகமும் உரையாடல்களுமாக உண்ணும் நேரம் கழிந்து கொண்டிருந்தது சுரமஞ்சரியும் வசந்தமாலையும் மட்டும் சிரிப்போ பேச்சோ இல்லாமல் எதையோ ஆழ்ந்து சிந்திப்பது போல் அமைதியாக அமர்ந்து உண்பதை தந்தையார் கவனித்து விட்டார் அந்த மௌனத்தின் காரணத்தை சுரமஞ்சரியிடமே நேரில் கேட்காமல் வானவல்லியிடம் கேட்டார் அவர் வானவல்லி இன்றைக்கு உன் சகோதரி சுரமஞ்சரி மௌன விரதம் பூண்டியிருக்கிறாளா என்ன பேச்சும் இல்லை சிரிப்பும் இல்லை பதுமை போல் அமர்ந்து உண்கிறாளே தந்தையார் இப்படி தூண்டி கேட்ட பின்பும் சுரமஞ்சரி ஒன்றும் பேசவில்லை தன் சகோதரி சுரமஞ்சரியும் அவளுடைய தோழி வசந்தமாலையும் உற்சாகமா இல்லை என்பதை வானவல்லியும் கவனித்தாள் சகோதரி அப்படி அமைதியா இருக்கும்போது தான் மட்டும் அதிக பிரசங்கியாக வம்பு பேசுவதே நாகரீகம் என்று உணர்ந்தவளாய் வானவல்லியும் பேச்சை நிறுத்தி கொண்டு அமைதியாய் உண்ணத் தொடங்கினாள் என்னடி பெண்ணே உனக்கு உடல் நலமில்லையா ஏன் இப்படி இருக்கிறாய் என்று தாய் சுரமஞ்சிரியை விசாரித்தாள் அதெல்லாம் ஒன்றுமில்லை அம்மா என்று பெண்ணிடம் இருந்து சுருக்கமாக பதில் கிடைத்தது தாயாருக்கு ஆனால் தந்தையார் சுரமஞ்சரியை அவ்வளவு எளிதில் விடவில்லை எப்படியாவது அவளை பேச வைத்துவிட வேண்டும் என்று முனைந்தவர் போல் மீண்டும் அவளிடம் நேரிலேயே பேசலானார் சுரமஞ்சரி இன்று உனக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக மிகவும் நல்ல செய்தி ஒன்று வைத்திருக்கிறேன் இதோ இந்த ஓவியனை நமது மாளிகையிலேயே பணி புரிவதற்கு நியமித்திருக்கிறேன் எஞ்சிய இடங்களை எல்லாம் சித்திரங்களால் நிரப்பி விடலாம் என்று அவள் முகத்தில் மலர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டே கூறிய அவர் அங்கே மலர்ச்சி தோன்றாததைக் கண்டு திகைத்தார் ஓவியின் முகத்தை பார்த்தாள் சுரமஞ்சரி அவள் முகத்தில் பதவி பெற்ற பெருமிதம் இல்லை ஏதோ பயம்தான் இருந்தது தந்தையார் நல்ல செய்தி என்று தொடங்கி கூறிய இந்த பதவி நியமனம் அவள் மனத்தில் பல சந்தேகங்களை உண்டாக்கியது மணிப்பல்லவம் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் அடுத்த பதிவில் தொடரும் நன்றி